சோமனஅள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மரம் நடும் விழா. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த சோமனஅள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மரம் நடும் விழா பாமக பாலக்கோடு மத்திய ஒன்றிய செயலாளர் சின்னசாமி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் கோவிந்தன், முன்னாள் ஒன்றிய அமைப்புச் செயலாளர் செட்டியப்பன், பூகானஅள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து சோமனஅள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக போராடியதை மாணவர்களிடையே எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டு மாணவ மாணவிகள் ஆசிரியர்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராஜ், கிளை செயலாளர் குமார், ஒன்றிய அமைப்பு செயலாளர் விநாயகம் ரமேஷ், ஒன்றிய ஊடக பார்வையாளர் செல்வ விநாயகம், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சரவணன் மற்றும் நிர்வாகிகள் ரகு, அருள்மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.